தேசிய கொள்கை 2020 எனும் மதயான புத்தகத்தோட தலைப்பை மொத்த கருத்தையும் சொல்லிடுச்சு. இப்படி ஒரு கல்விக் கொள்கையை ஒன்றிய பாஜக அரசு உருவாக்கினப்பவே புதிய கல்விக் கொள்கை என்ற மத யானையை தமிழகத்துக்குள் புகுந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்திடவோ, காலம் காலமா நாம் போற்றி வரக்கூடிய சமூக நீதி மற்றும் சமூக நீதி கொள்கைக்கு கேடு ஏற்படுத்திடவோ அனுமதிக்க கூடாதுன்னு வருமுன் காப்பதே அறிவிடம்னு தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு அறிக்கையாக வெளியிட்டார். கலைஞரின் வரிகளையே புத்தகத்தோட தலைப்பா ஆக்கியிருக்கிறார் நம்முடைய மகேஷ் அவர்கள். இன்னைக்கு நாடு இருக்கிற நிலைக்கு மிக அவசியமான புத்தகம் இது. ஒன்றிய பாஜக அரசு பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் காவிமயமாக்கணும். முதல்ல கல்வியை காவியமயமாக்கணும். அதுக்காக கொண்டு வந்ததுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை. அதனாலதான் நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த புத்தகத்தின் மூலமா மதவாதம் உருவாக்கக்கூடிய அழிவு பாதையில் நாம் செல்ல போகிறோமா, நம் பிள்ளைகளின் வாழ்வை வளமாக்க சமூக நீதி பாதையில் நோக்கி செல்ல போகிறோமா என்ற மிக முக்கியமான கேள்வியை இந்த நாட்டை நோக்கி அவர் எழுப்பியிருக்கிறார்.
புதிய கல்விக் கொள்கை என்ன அப்படிங்கிறத எல்லாரும் சரியா புரிஞ்சுக்கணும். புதிய கல்விக் கொள்கையை சரியா புரிஞ்சுக்காதனாலதான் இவ்வளவு குழப்பத்தை பொதுமக்கள் மனசுல ஏற்படுத்தி நடுத்தர வர்க்க குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான கல்வியை கிடைக்காம பண்ணிட்டு இருக்குது நம்முடைய தமிழக அரசு. புதிய கல்விக் கொள்கை எந்த இடத்துலயுமே தாய்மொழிக்கு விரோதமா ஒரு வார்த்தை கூட சொல்றது கிடையாது. 5ஆம் வகுப்பு வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய கல்விக் கொள்கை படி நம்முடைய தமிழ்நாடு அரசு வச்சிருக்கக்கூடிய கல்விக் கொள்கையின்படி 5ஆம் கிளாஸ் வரைக்கும் எந்த மொழியில வேணாலும் கத்துக்கலாம். இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கக்கூடிய பையன் இங்கிலீஷ் மீடியத்துல தான் படிப்பான். ஆனா புதிய கல்விக் கொள்கை அமுலாச்சு அப்படின்னா 5ஆம் கிளாஸ் வரைக்கும் அவனுடைய தாய்மொழியே கத்துக்குவான். ஒரு குழந்தையினுடைய மொழித்திறனானது 4 வயசுல இருந்து 10 வயசுக்குள்ள அந்த மொழித்திறன் நல்லா அடித்தளமிடப்படுறதா நம்முடைய உளவியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அப்ப 5ஆம் கிளாஸ் வரைக்கும் அந்த பையன் தமிழ் மொழியில கத்துக்கிறதுனால தமிழ் மீதான ஆர்வம் அந்த குழந்தைக்கு அதிகரிக்கும். 5ஆம் கிளாஸ் மேல பெற்றோர் விருப்பப்படி, அவனுடைய விருப்பப்படி அவன் எந்த மொழியில் வேணாலும் கத்துக்கலாம். ஆனால் தாய்மொழி கட்டாயம். அது போக மூணாவது ஒரு மொழியை, அது ஹிந்திங்கிறதெல்லாம் கிடையாது, நமக்கு பிடித்தமான அருகாமை மொழியான மலையாளம் கத்துக்கலாம், கன்னடம் கத்துக்கலாம். ஒரு கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட பையன், ஒரு மலையாளத்தை பூர்வீகமாக கொண்டிருக்கக்கூடிய பையன் கோயம்புத்தூர் இருந்தான் அப்படின்னா, திருப்பூர்ல கடை வச்சிருந்தான்னா, அவன் தன்னுடைய தாய் தமிழோட சேர்த்து தாய்மொழி மலையாளத்தையும் கத்துக்கலாம். இப்படித்தான் புதிய கல்வி கொள்கை சொல்லுது. ஹிந்தி படிச்சுக்கோங்கன்னு எந்த இடத்துலயுமே சொல்றது கிடையாது. ஆனா ஹிந்தி படிச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா நம்முடைய மகாத்மா காந்தி 1918வது வருஷம் ஹிந்தி பிரச்சாரக் சபான்னு ஒரு சபாவை ஏற்படுத்தி தனிப்பட்ட முறையில ஹிந்தி பிரச்சாரம் பண்ணினாங்க. நம்ம தமிழை வளர்த்துறோம், தமிழை வளர்த்துறோம்னு சொல்லிட்டு நம்முடைய அரசாங்கம் இது வரைக்கும் இருந்த அரசாங்கங்கள் எல்லாமே தமிழை வீட்டில இருந்து துரத்துனதான் மிச்சம். தமிழை கொண்டு போய் வெளிநா மாநிலங்களையோ வெளி இடங்களுக்கோ கொண்டு போய் சேர்த்துறதுக்கு எந்த விதமான முயற்சிகளையும் நம்முடைய தமிழக அரசோ நம்முடைய இவங்களோ எடுத்துட்டதே கிடையாது. நம்முடைய சமையல் அறையை கிச்சன் ஆக்கணும், படுக்கை அறையை பெட்ரூம் ஆக்கணும், கழிவறையை டாய்லெட் ஆக்கணும், வாசலை வெராண்டாவாக்கணும், கதவை கேட் ஆக்கணும். காலையில் எழுந்தவன் குட் மார்னிங், காலை காலை எழுந்தவுடன் பெட் காப்பி, கண்டவர்க்கெல்லாம் குட் மார்னிங், பல்விளக்கு டூத் பேஸ்ட், பரவச குளியல் பாத்ரூமில், காலை உணவு பிரேக்ஃபாஸ்ட், களிப்புடன் அளிப்பது பேண்ட் ஷர்ட், மதிய உணவுக்கு லெக் பீஸ், மனசுக்கு பிடித்தது லெக் லஞ்சு, உண்ண பிடிக்கிறது ஃபாஸ்ட் ஃபுட்டு, உறங்கும் போது குட் நைட்டு. அந்நிய மொழிக்கு இங்கிலீஷ்க்கு என்னே உனது தமிழ் பற்று எழுந்திரு தமிழா விழிப்புடன் அந்நிய மொழி ஆங்கிலத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம். தமிழை எங்கேயுமே இல்லாம துரத்துனது யார் அப்படின்னா நம்முடைய ஆட்சியாளர்கள் செய்த சீர்கேட்டினாலதான். தமிழ் சாதாரண மொழி கிடையாது. மாயோன் மேய மைவரை உலகமும் அன்னைக்கே ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தொல்காப்பியர் வந்து அந்த பாடலை எழுதினார் அப்படின்னா அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு 5 வகை நிலங்களா பிரிச்சு அஞ்சுக்குமே இந்த முருகனையுமே இந்திரனையுமே வருணனையுமே நம்முடைய தெய்வங்களை தான் குறிஞ்சி நில அந்த நிலங்களுக்கு தெய்வமா வைக்கிறார் தொல்காப்பியர். அப்படின்னா தேசிய ஒருமைப்பாடு தொல்காப்பியத்திலேயே இருக்குது. இவங்களுக்கு ஒரே நோக்கம் என்னன்னா தமிழ் மொழி வளரணுங்கிறது தமிழ் மொழி மேல இருக்கக்கூடிய அக்கறையில கிடையவே கிடையாது. இன்னொரு மொழி கத்துட்டான் அப்படின்னா அவனுக்கு தேசிய ஒருமைப்பாடு வந்துரு. அவன் இங்க இருக்கிறவ ராமேஸ்வரத்துல இருக்கிறவ காசி நோக்கி கும்பிட போயிருவான். இதை அறுத்து எரியணுங்கிறத தமிழ்நாட்டை தனி துண்டாடோன்னு பிரிவினைவாதத்தை வளர்த்துறதுக்காகத்தான் இந்த மொழிக் கொள்கையை இவை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்களே தவிர, இவைய வச்சிருக்கக்கூடிய சன்ஷைன் ஸ்கூல்ல ஹிந்தி தான் பிரதானம், இங்கிலீஷ் தான் பிரதானம். அங்க கேம்பஸ் ஸ்கூல்ல தமிழ் பேசினா 2500 ஃபைனு இன்னைக்கும் அமல்படுத்திட்டு இருக்காங்க.